ஒரிசா பிலிம் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்வீனித் எசகுமார் இயக்கத்தில் ரியோ ராஜ் நடித்துள்ள ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகியுள்ளது.
நாங்கள் வந்து திருப்பூரில் சுல்தான்பேட்டைங்கிற நான் பிறந்து வளர்ந்ததுங்கிற கிராமம். ஸோ எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது, அப்பாவை வந்து ஃப்ளைட்டில் விமானத்தில் கூட்டிகிட்டு போகணும். சின்ன வயசில் நான் வீட்டில் இருந்து எப்பவுமே ஃப்ளைட்டு இங்கேருந்து பறந்ததுன்னா ஒடியாந்து வந்து வெளியில் வந்து பார்ப்போம், அதில் நாம் ஒரு நாள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் போனாலும் கூட நம்ம பேரண்ட்ஸு ஏதாவது நம்ம பெற்றோர்களை நம்ம கூட்டிகிட்டு போகிறதுல ஆசை இருந்துச்சு. பட்டு உடல்நிலை சரியில்லாதனால அவரை நான் அந்த இடத்துல கூட்டிகிட்டு போக முடியல. அவர் இப்போது நம்மளோட இல்லை. பட் இருந்தாலும் அந்த நினைவுகள் வந்து எனக்கு பெரிய இதாக இருந்தது. ஒரு நாள் நான் சென்னையிலிருந்து எங்கள் நண்பர் ஒருத்தர் ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். குழந்தைகளை நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளை வந்து ஃப்ளைட்டில் சேலம் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தோம்னு சொல்லி. இதை பார்த்தப்ப நம்மளும் உடனே நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஊரில் இருக்கிற வயசானவங்களை நாம் இது மாதிரியே பண்ணுனா, ஏன்னா குழந்தைங்க நாளைக்கு வருங்காலத்தில் அவங்க வந்து எந்த நிலையில் உயர்ந்து அது போக முடியும். ஆனால் இன்றைக்கி முதியோர்கள் வந்து அவங்களுக்கு நாம் இதை பண்ணுனா அவங்களோட கடைசி காலத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான நினைவுகளை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது என் நண்பர் நடராஜமூர்த்தி கோபிகிட்ட நம்ம சொல்லியிருந்தேன். அவரும் இது நல்ல ஐடியாவாக இருக்குது, நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவரோட ஏற்பாட்டில் எங்கள் கிராமத்தில் இருக்கிற முதியோர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு நாங்கள் சென்னை, அதாவது திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் போய் அங்கேருந்து சென்னை போயிட்டு அதிலிருந்து மெட்ரோ ட்ரெயினில் போயிட்டு அப்புறம் அங்கே எம்ஜிஆர் சமாதி, கருணாநிதி சமாதி, அந்த மாதிரி இடங்கள், கோயில், வடபழனி முருகர் கோயில் எல்லாமே பார்த்துட்டு நைட் ஸ்டே பண்ணி அடுத்த நாள் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு அவங்கள வந்து நாங்கள் ரிட்டன் கூட்டிகிட்டு வர்றப்போ அவங்களோட மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி, அவங்களோட வயசே குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு, அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போய் அந்த சந்தோஷம், ஆடல் பாடல் கொண்டாட்டமெல்லாம் இது நம்ம பார்க்குறப்போ ஒரு பெரிய மனநிறைவு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சிருந்தாலும் கூட அவங்க சந்தோஷத்தை நான் பார்க்குறப்ப எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. மகிழ்வித்து மகிழ்ங்கிற அந்த வார்த்தைக்கு ஒரு வேல்யூவாக இருந்துச்சு.
ஞான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மழை பொழியவென கெஞ்சி கேட்போம். கல்லழுத்தி தாருரத்தி தோளும் தேயும் காலு ரெண்டுங்கோ பழித்து கந்தி போகும். வெள்ளமென கந்தன் அவன் பேரை கூற வேதனைகள் தீர்ந்து நடை வேகம் கூடும். கந்தனையே சொந்தம் என எண்ணும் போது கவலை என்னும் கடலாதுவும் பற்றி போகும்.
காப்பி கடையில் போய் எல்லாம் காப்பி குடிச்சா, காப்பி குடிச்சிட்டு அப்புறம் ஹோட்டலுக்கு வந்தா கிளீனாக சாப்பிட்டா. அப்புறம் எங்கெங்கேயோ அஞ்சாறு பக்கம் கோயிலுக்கு ஆறுபடை முருகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பீச்சர் போய் பீச்சுனாங்க. நடந்து போய் நடந்தா கும்மி அடித்தேன். அப்புறம் மணிமாமனு இருக்குதுவே அண்ணன், அந்த பிறந்தவன் பேர பாட்டு முருகர் பாட்டு எடுத்து விட்டுட்டாரு. அந்த முருகர் பாட்டை கேட்டுட்டே நாங்கள் வந்து கரை சேர்ந்தோம். பஸ்க்கு வந்து சேர்ந்தோம். அப்புறம் சாப்பிட்டோம். அப்புறம் ரூமுக்கு வந்தோம். நல்லா தூங்கி எந்திரிச்சு குளிச்சாச்சு. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. நீ எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. எல்லாம் வவத்தை நெப்பி விட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீ எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது பால.
இந்த மாதிரி ஒரு அனுபவம் எங்களுக்கு இது புதுசு. இது வரையில் நாங்கள் ஃப்ளைட்டெல்லாம் ஏறி போனதில்லை. அதனால நாங்களுக்கு நம்ம தம்பி பிருத்திவி பாலுமு மாப்பிள்ளை கோபியுமு போகலாமாமா கண்டிப்பாக போகலான்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி வந்ததுனால நாங்கள் ஃப்ளைட் ஏறி வந்தோம். ஃப்ளைட்டில் ஏறினா அப்படி ஆடு இப்படி ஆடுன்னு சொன்னாங்க. ஆனால் எப்படி ஆடல, சும்மா பெஞ்சில் உட்காந்துருக்கிற மாதிரி நல்லா இருந்தது, சுகமாக இருந்தது. வந்தோம். இங்கே இறங்கி ஹோட்டலில் இறக்கி கொண்டு போய் வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட வச்சாங்க. வயிறு நிறையா சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயும் போய் முருகனை பூரா எல்லாம் 6 படை வீடு முருகனும் தரிசனம் பண்ணணும். அப்புறம் ஒருக்க முதல்ல ஒருக்கா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் ரெண்டாவது கொண்டாந்து சாப்பிட வச்சாங்க. இப்போ மறுபடியும் இப்போ இந்த பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் காலையில் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. நிறைய பக்கம் கூட்டிகிட்டு போறாங்க. நிறைய அனுபவம். மெட்ரோ ரயிலில் வந்தாங்கன்னு ஜிக்கு ஜிக்குன்னு ஏறுனா பறந்த மாதிரி சிட்டுக்குருவி மாதிரி அதில் ஏறுனே இறங்கணும் ஏறுனே இறங்கணும். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லாம் சந்தோஷமா இருந்தது கண்ணே. ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். அன்பே சுகம்.
ஊரில் காலையில் 5 மணிக்கு சுல்தான்பேட்டையில் அம்மன் மண்டபத்திலேருந்து ட்ராவல்ஸில் ஏறி ஏர்போர்ட் போனோம். ஏர்போர்ட்லேருந்து ஏர்போர்ட்டில் ஏறி அங்கே போய் டிக்கெட்டெல்லாம் செக் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு இப்போ ட்ரெயின் ஃப்ளைட்டு 8 மணிக்கு, எத்தனை 8 மணிக்கு தானே, 8 மணிக்கு ஃப்ளைட் ஏறினோம். 9 மணிக்கு கரெக்டாக சென்னை வந்துட்டோம். 9 மணிக்கு வந்துட்டு அங்கேருந்து வர்ற வழியிலே எல்லாம் அங்கேயே டிஃபன் சாப்பிட்டோம். வந்து இங்கே சாப்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு மெட்ரோ ரயில் போனோம். மெட்ரோ ட்ரெயினில் ஏறி மெரினா போனோம். மெரினா போய் அண்ணா சிலை, கருணாநிதி சிலை, ஜெயலலிதா சிலை, எம்ஜிஆர் சிலை எல்லாம் பார்த்தோம். எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்டோம். ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு போட்டு ரெண்டாவது இப்போ வேன் இங்கே ட்ராவல்ஸில் வேனில் ஏறி மறுபடி பெசன்ட் நகர் வந்தோம். அறுபடை முருகன் வீடு கும்பிட்டோம். அஷ்டலட்சுமி கோயிலில் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு போட்டு இப்போ அங்கே கடற்கரையில் ஜாலியாக எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறோம். எல்லாம் நல்லா ஜோராக இருந்தது. எல்லாம் ஜாலியாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறோம். இன்னும் அப்படி போய் இப்படி போய் எல்லோரும் சுற்றிட்டு இருக்கிறோம். அவங்க அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கிறோம். நல்லா ஜாலியாக இருக்குது. இதுக்கு மிக்க நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. வந்தவங்களுக்கு, எங்களை அனுப்பிச்சி வச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கோபி அவருக்கு ரொம்ப நன்றி. அவர் தான் ரொம்ப பாதுகாப்பாக எங்களை கூட்டிகிட்டு வர்றாரு. எல்லாம் போகிறது வர்றது எல்லாம் சொல்கிறது எல்லாம் அவர் தான் பைலட் மாதிரி பார்த்துட்டே வர்றாரு கூடவே.
எப்படி செம்பேகம்மா செவத்த உள்ளே எப்படி செம்பேகம்மா செவந்தி பொடியிலே எப்படி வீசுதுன்னா செவந்தி பொடியிலே எப்படி வீசுதுன்னா.